நாகூர் தர்காவில் 467வது பெரிய கந்தூரி விழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி 21ஆம் தேதி வான வேடிக்கையும், 22ஆம் தேதி பீர் அமர வைத்தல் நிகழ்ச்சியும், 23ஆம் தேதி சந்தனக்கூடு ஊர்வலம், 24ஆம் தேதி ஆண்டவர் சமாதிக்கு சந்தனம் பூசும் நிகழ்ச்சி, பீர் கடற்கரை செல்லும் நிகழ்ச்சி ஆகியவை நடந்தது. நேற்று இரவு 8:30 மணிக்கு dharga பரம்பரை கலிஃபா துவா ஊதிய பிறகு 5 மினாராவில் ஒரே நேரத்தில் கொடியிறக்கப்பட்டது. 14 நாட்கள் நடந்த கந்தூரி விழா நேற்றுடன் நிறைவு பெற்றது. dharga தலைமை அறங்காவலர் சையது முகமது காஜி ஹூசைன் சாஹிப் மற்றும் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டிகள், dharga ஆலோசனை குழு தலைவர் முகமது கவிஃபா சாஹிப் மற்றும் ஆலோசனை குழு உறுப்பினர்கள் ஆகியோர் நாகூர் தர்கா பெரிய கந்தூரி விழா நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய நாகை மாவட்ட நிர்வாகம், நாகை மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் மற்றும் அனைத்து நிர்வாகத்தினர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.